ஹாய் வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மார்ச் மூணாம் தேதியிலிருந்து மார்ச் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். மார்ச் மூணாம் தேதி மட்டும் தென் மாவட்டத்தில் நமக்கு சில இடங்களில் சாரல் மழை அல்லது மிதமான மழை பெய்யும். தென் மாவட்டங்களான திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்கள் மட்டும் சில இடங்களில் சாரல் மழை பெய்யும். இதர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வெப்பநிலை அதிகமாக காணப்படும். இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு இருக்கும். இதன் பிறகு மார்ச் நாலாம் தேதியிலிருந்து மார்ச் பத்தாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் வறண்ட வானிலையே காணப்படும். பகல் நேரங்களில் அதிகமான வெப்பநிலை இருக்கும். இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் அதிகமான பனிப்பொழிவும் காணப்படும். வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தெட்டு டிகிரி ஃபேரன்ஹீட் முதல் நூறு டிகிரி ஃபேரன்ஹீட் வரை இருக்கும். பெரும்பாலும் மத்திய மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்களில் வெப்பநிலை அதிகமாக இருக்கும். அதாவது வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கரூர், சேலம் ஆகிய பகுதிகளில் நமக்கு வெப்பநிலை அதிகமாக இருக்கும். இதன் பிறகு வங்கக்கடலில் அடுத்து ஒரு காற்று சுழற்சி உருவாக போகுது. இந்த காற்று சுழற்சியானது தமிழ்நாட்டுக்கு மார்ச் பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு ஆகிய நான்கு தேதிகள் சாரல் மழை, மிதமான மழை கொடுக்க போகுது. இதன் பிறகு மறுபடியும் மார்ச் பதினைஞ்சாம் தேதியிலேருந்து மார்ச் இருபதாம் தேதி வரைக்கும் வெப்பநிலை அதிகமாக இருக்கும். இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவும் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி வானிலை தான் இந்த மார்ச் மாதங்களில் இருக்கும். இதே போல் மார்ச் இறுதி நாட்கள் மற்றும் ஏப்ரல், மே ஆகிய இரண்டு மாதங்கள் வெப்பநிலை அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் கோடை மழை தமிழ்நாட்டில் சிறப்பான மழையாக பெய்யும். அதாவது சராசரிக்கு அதிகமாகவே எல்லா மாவட்டங்களையும் மழை பதிவாகும். தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் ஜூன் முதல் வாரத்தில் கேரளா மற்றும் தமிழ்நாட்டில் தொடங்க ஆரம்பிச்சிடும். இந்த வருடம் தென்மேற்கு பருவமழையானது தமிழ்நாட்டில் சிறப்பாக இருக்கும். கேரளாவிலையும் சராசரிக்கு அதிகமாகவே மழை பதிவாகும். அறுவடை விவசாயிகள் வானிலை அறிந்து விவசாயம் செய்ய வேண்டும். அதே போல் விவசாயிகள் பண்ணை குட்டைகள் அமைத்து மழை நீரை சேமிக்க வேண்டும். ஏனென்றால் நாமல் எதிர்பார்க்குற நேரத்தில் மழை பெய்யாது, குறைந்த நேரத்தில் அதிக மழை பதிவாகும். இந்த மாதிரியான வானிலை தான் இந்த வருடம் காணப்படும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.